2.75 சென்ட் இடத்துல வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரியே ஒரு சூப்பரான வீடு ஒன்று, செம்மையான வீடு சேல்ஸுக்கு கொண்டு வந்துருக்குறோங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா நல்லா திருப்பூர்லேயே மெயினான லொக்கேஷனில் தான் அமைஞ்சிருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு எல்லாமே ஓரளவுக்கு பக்கமாகவே இருக்கக்கூடிய ஏரியா. இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை, ரூம் சைஸ் எல்லாம் என்னென்ன, செங்கல் கட்டடமா அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். தெரிஞ்ச நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு நம்ம சேனல் பற்றி ரெக்கமெண்டேஷன் பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா திருப்பூர் ஹோம்ஸ் யூடியூப் சேனலுங்க. இதில் பார்த்து திருப்பூர் மற்றும் அதை சுற்றுப்புறம் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லியும் ரெகுலராக வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். இது வீடு வாங்க நினைக்கிற உங்களுக்கும் உங்களுக்கு நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் கூடிய பெல் பட்டனையும் ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வீடு சேல்ஸ் கொண்டு வந்துருக்குறோங்க. மொத்தம் 2 வீடு ஆகிட்டு இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பக்கத்தில் இன்னொரு வீடு இருக்குது. ஃப்ரண்ட்லேயே எலிவேஷன் டிசைன்லேயே லைட் செட்டிங்ஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் நைட் சைட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி கேட்டுமே நல்லா வெயிட்டான பெரிய சைஸ் கேட்டாகவே கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனே பார்த்தீங்கன்னா ரைட் சைட்லேயே உங்களுக்கு ஒரு அவுட்டர் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. அது போக ஒரு சிங்க் ஒன்று கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. அவுட் சைட் டாய்லெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தாராளமாக பெரிய சைஸ் இந்தியன் டைப்லேயே உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான வால் டைல்ஸ், ஃப்ளோர் டைல்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக ஒட்டி கொடுத்தாங்க. வீட்டோட 2 செவத்துலையுமே உங்களுக்கு வால் டைல்ஸ் ஃபுல்லாக ஒட்டி கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி வாஷிங் ஏரியா, வாஷிங் மிஷினெல்லாம் வைக்கிறதுக்கு ஏரியா தனியாக வந்துடுதுங்க. போர், நிலத்தொட்டி எல்லா ஆப்ஷனும் வந்து கார் பார்க்கிங் வசதியோடு இருக்குதுங்க இந்த வீடு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பெரிய கார் பார்க்கிங் கொடுத்துக்கிறாங்கன்னு. நீங்கள் தாராளமாக ஒரு 5 சீட்டர் கார் கூட நிறுத்திக்கலாம். அந்தளவுக்கு தாராளமாக பெரிய பார்க்கிங். வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனே பார்த்தீங்கன்னா வால் பெயிண்டிங்ஸ் எல்லாமே அட்டகாசமாக பண்ணிக்கிறாங்க. ஹால் 16க்கு 16ங்க சைஸில் கொடுத்துக்கிறாங்க. அதுமாதிரி டிவி யூனிட் பாருங்கள், டைல்ஸ் ஒர்க்லேயே டிவி யூனிட் பண்ணி கொடுத்துக்கிறாங்க. ரொம்பவே சூப்பராக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கிச்சன் வித் டைனிங்க உங்களுக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா டைனிங் ஹால் மேக்ஸிமம் வராது எல்லா வீட்லேயும். உங்களுக்கு நல்லா தாராளமாக 8க்கு 20ங்க சைஸில் டைனிங் ஹால் கொடுத்துருக்குறாங்க. கிச்சன் வித் டைனிங்கோட full and full modular kitchen ஒர்க்கோட பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதுலேயுமே ஃப்ளோர் டைல்ஸ், கிரானைட் ஃபினிஷிங்கில் உங்களுக்கு எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், அந்தளவுக்கு வால் டைல்ஸ் 2 பக்கம் ஒட்டி கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி மாஸ்டர் பெட்ரூம் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு 10க்கு 16ங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. உள்ளே வந்து அட்டாச்சு பாத்ரூமோட அதுலேயுமே வால் பெயிண்டிங்ஸ், கபோர்டு ஒர்க்கு எல்லாமே சூப்பராக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10க்கு 10ங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. 2 பெட்ரூம்லேயும் அட்டாச்சு பாத்ரூம் வந்துற மாதிரி உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடு பில்டர் கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 48 லட்ச ரூபா தாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸடு கிடையாது. இந்த ஏரியாவுக்கு இதான் மெயின் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குது. ஃபிக்ஸடு கிடையாது. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக குறைச்சி பேசிக்கலாம். செங்கல் கட்டடம் தான் இது. இந்த வீடு லொக்கேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் தாராபுரம் ரோடுங்க. தாராபுரம் ரோட்டில் செட்டிபாளையம் பஸ் ஸ்டாப்லேருந்து உள்ள ஐயம்பாளையம் பஸ் ஸ்டாப் போகிற வழியில் தான் வீடு அமைஞ்சிருக்குது. நல்லா மெயினான லொக்கேஷன்லேயே அமைஞ்சிருக்குது.
இங்கே ரெண்டு பெட்ரூம்லேயும் அட்டாச்சு பாத்ரூமோட வீடு சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குது. இந்த வீடை நேரில் விசிட் பண்ண நினைக்கிறவங்க அல்லது புக்கிங் பண்ண நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியுற நம்ம நம்பரை கான்டெக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ்களுக்கு நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஸ்டாகிராமில் நம்ம ட்ரை பண்ணிட்டு இருக்கிறோம். அதுக்கான வீடியோலாம் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியுற நம்பரை கனெக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.